காலையிலிருந்து எப்போதும் போல அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருந்தான் சேகர். அவனுடைய மனைவி இன்று கணவனுக்கு பிடித்த உணவு வந்து தயார் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வேகமாக சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தினமும் செல்லக்கூடிய நேரத்தை விட சற்று முன்னதாகவே புறப்பட்டான். இதை பார்த்த மனைவி, ஏன் இவ்வளவு சீக்கிரமாக ஆஃபீஸுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கிறதா சொல்லிக்கிட்டே கிளம்பினான். நேத்தே சொல்லியிருந்தா நான் இன்னும் சீக்கிரமாக சமைச்சிருப்பேனே அப்படின்னு சொல்லி மனைவி சொல்லிட்டு, கொஞ்சம் பொறுங்க, சமையல் முடிய போகுது, முடிஞ்ச உடனே சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சேகர் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எல்லாம் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்க முடியுமா, எனக்கு 1000 பிரச்சனை இருக்குது, ஒரு நாள் சாப்பிடாம போனால் நான் ஒன்றும் செத்துற மாட்டேன், நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வாகனத்தை எடுத்துகிட்டு கிளம்பிடுறான் அந்த இடத்த விட்டு. மனைவியும் வந்து எதுவுமே சொல்லாமல் உள்ளே போய் சமையல் பண்ணி சமையல்லாம் செஞ்சு முடிச்சு பாத்திரத்தை இறக்கி வச்சுட்டு அவங்களும் சாப்பிடாம துணிகள் எல்லாத்தையும் துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. சேகர் வந்து ஒரு தபால் அலுவலகத்தில் வந்து வேலை செய்கிறான். மனைவி வீட்டில் தான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. இருவரும் காதல் திருமணம் செஞ்சவங்க. வீட்டில் பெற்றோருடைய சம்மதம் வந்து கிடைக்கல. அதனால் பெற்றோர்கிட்ட சண்டை போட்டுட்டு தங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை வந்து பிரித்து வாங்கிக்கிட்டு சேகர் வந்து வந்துட்டான். இருவருக்கும் திருமணமாகி 20 ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை. இது ஒரு பெரிய மன உளைச்சலாகவே அவங்களுக்கு வந்து இருந்தது. சேகருக்கு அலுவலகம் முடிந்து வீடு திரும்பி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில், அதாவது சில வேலைகளை வந்து தவறாக செஞ்சதுனால அவருடைய மேலதிகாரி வந்து கடுமையாக திட்டிருக்காரு சேகரை. அதை நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்திருக்கான் சேகர். மனைவி வந்து ஆவலோட தான் சமைச்ச உணவை பரிமாற ஆரம்பித்தாங்க. இவனும் சாப்பிட உக்காந்தான். சாப்பிட ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே தட்டை எடுத்து தூக்கி சுவத்தில் வந்து வீசுகிறான். அவள் வந்து அப்படியே அதிர்ச்சியில் வந்து உறைஞ்சிடுறா. உணவில் வந்து காரம் இவ்வளவு போட்டிருக்க, உனக்கு சமைக்கவே தெரியாதா அப்படின்னு சொல்லி உரக்க பேச ஆரம்பிக்கிறான். உணவு அவ்வளவு காரம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஆனால் உண்மையாகவே உணவு வந்து அவ்வளோ காரம் கிடையாது. எதனால் அவனுக்கு அது காரமாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அலுவலகத்தில் நினைத்த அது நடந்த அந்த சம்பவம், அங்கே வந்து மேலதிகாரி கடுமையாக திட்டின அந்த சம்பவத்தை நினச்சிக்கிட்டே சாப்பிட்டதுனால உணவு வந்து அப்படி மோசமாக இருந்த மாதிரி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த கோவத்தை மனைவி மேலே வந்து காமிச்சிருக்கான். உன்னால் ஒரு காரியம் வந்து ஒழுங்காக செய்ய முடியாது, என் விதி வந்து உன்னோட வாழணும் அப்படிங்கிறது, எல்லா உறவுகளையும் உனக்காக நான் தூக்கி போட்டு வந்தேன், உன்னால் வந்து ஒரு குழந்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கூட இல்லை, உன்னை திருமணம் செய்து கொள்ளாமலே நான் வந்து இருந்திருக்கலாம், உன்னால தான் என்னுடைய வாழ்க்கை வந்து இப்படி இருளாக போயிருச்சு, அலுவலகத்துலேயும் இவ்வளவு ஆண்டுகள் வந்து வேலை செஞ்சு உனக்காக தான் வந்து நான் கொட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுக்கிறான். காதலிச்சிட்டேன்ல, வேற என்ன பண்ணுறது, இன்னும் நிறையா சம்பாதிச்சு கொட்டுறேன் அப்படின்னு கோபமாக சொல்லிக்கிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டே போய் கதவை சாத்திக்கிட்டான் ஒரு ரூமில். மனைவி வந்து இதை கேட்டு ரொம்ப கண் கலங்குறாங்க. நானும் தானே எல்லா உறவுகளையும் விட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி மனைவி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு வீட்டை சுத்தம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மனைவி வந்து சாப்பிடாம தரையில் வந்து அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. காலையில் எழுந்தோடனே மறுபடியும் அவள் வந்து தன்னுடைய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறா மனைவி. சேகர் வந்து எதுவுமே செய்யாமல் செஞ்ச சாப்பாட்டையும் வந்து எடுத்துக்காமல் அலுவலகத்துக்கு போயிட்டான். அலுவலகத்துக்கு போன பிறகு தன்னுடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பித்தான். அப்போது ஒரு வயதான முதியவர் ஒருத்தர் தலையில் ஒரு பழக்கூடையை சுமந்தபடி வியர்வை சொட்ட சொட்ட வந்தார். மதிய நேரம், உச்சி வெயில். அப்போ வந்து பழக்கூடையை வந்து இறக்கி வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு உள்ளே வர்றாரு. சட்டப்பையில் இருந்த பணத்தை எடுத்து மேஜையில் வைக்கிறாரு. பணம் அவருடைய வேர்வையில் வந்து நனைஞ்சிருந்துச்சு. இதை பார்த்த சேகருக்கு ஒரே ஆச்சரியம். இவ்வளவு வயதான காலத்தில் யாருக்காக இவர் வந்து இப்படி உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதை மனசில் நினச்சிக்கிட்டே, உங்களுக்கு நான் என்ன உதவி செய்யணுயா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கேட்குறான். அந்த முதியவரோ கடந்த மாதம் வந்து பணம் அனுப்பின ரசீது ஒன்று காமிக்கிறாரு. இதே முகவரிக்கு வந்து பணம் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஒரு கடிதத்தையும் கொடுக்குறாரு. அந்த ரசீதை பார்த்த சேகருக்கு ஒரே அதிர்ச்சி, பயங்கரமாக அதிர்ச்சியில் முறைஞ்சிடறான். அது வந்து ஒரு முதியோர் இல்லத்தினுடைய முகவரி. சேகருக்கு இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. இது எதுக்காக, ஏன் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி ஆவலோட கேள்வி கேட்குறான். உடனே இதை கேட்கக்கூடாது தான், இருந்தாலும் என் மனம் வந்து கேட்கணும்னு துடிக்குது, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு சொல்லி குரலை தாழ்த்தியபடியே கேட்குறான் மறுபடியும். அவரும் சொல்லுங்க தம்பிங்கிறாரு. நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புனீங்க, எதுக்காக, உங்கள் மனைவிக்காகவா அப்படின்னு கேட்குறான். இந்த முதியவர் வந்து ஆச்சரியத்தோட சேகரை வந்து பார்க்குறாரு. சேகருக்கு எதுவுமே புரியல, தப்பாக எதுவும் கேட்டோமோ அப்படின்னு மாதிரி அவனுடைய நெஞ்சம் வந்து படபடக்குது. நான் இருக்கும்போது என்னுடைய மனைவியை வந்து எப்படி முதியோர் இல்லத்தில் விடுவேன் தம்பி அப்படின்னு சற்று கம்பீரமாக அந்த முதியவர் வந்து சொல்கிறாரு. சேகர் அமைதியாக அவர் சொல்கிறத வந்து கேட்க ஆரம்பிக்கிறான். முதியவரும் சொல்ல ஆரம்பிக்கிறார். நான் இந்த முதியோர் இல்லத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக பணம் அனுப்பிட்டு வர்றேன். இன்னி வரைக்கும் யாரும் இந்த கேள்வியை வந்து என்கிட்ட கேட்கல. முதன்முறையாக நீங்கள் இந்த கேள்வியை வந்து என்கிட்ட கேட்குறது ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சற்று உற்சாகமாக சொல்ல ஆரம்பிக்கிறார் அந்த முதியவர். தம்பி, எனக்கு திருமணமாகி 40 ஆண்டுகள் ஆயிடுச்சு. என்னுடைய மனைவி என் கூட தான் இருக்கா. எங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. என்னுடைய மனைவிக்கு வாய் பேச முடியாது. எங்களுடைய திருமணமே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி கேட்குறாரு சேகர்கிட்ட. சேகரும் மிக வேகமாக ஓடி போய் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான். நாற்காலியில் உட்காந்தபடி உங்கள் திருமணம் வந்து எப்படி நடந்துச்சு, உங்கள் மனைவி எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சேகர் வந்து கேட்குறான். எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே முதியவர் வந்து தண்ணியை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முதியவர் வந்து சிரிச்சுக்கிட்டே அந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு அதை சொல்ல ஆரம்பிக்கும் போது அவர் சிந்தின தண்ணி வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவர் உடையில் வந்து அப்படியே விழ ஆரம்பிக்குது. அதோடய அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். என்னுடைய மனைவியை சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்து தெரியும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்க ஒரு குடும்பமாக இருந்தாங்க. அவங்க வீட்டில் இவ வந்து ஒரே ஒரு மகள் தான். அவளுக்கு வந்து 10 வயசாக இருக்கும்போது அவளுடைய தந்தை வந்து வெளியில் போயிட்டார். ஒரு வேலையாக வெளியில் போகிறாரு. போயிட்டு வீடு திரும்பும் நேரத்தில் அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா வாகனம் மோதி என் மனைவியுடைய தந்தை வந்து இறந்துட்டார் சின்ன வயசில். தந்தை காலமான உடனே அந்த அதிர்ச்சியில் வந்து அவளுக்கு பேச்சு வராமல் போயிடுச்சு. அதுக்கு பிறகு அவளுடைய தாய் தான் அவளை வந்து வளர்த்தாங்க. இவளும் வளர்ந்து வந்து பெரிய ஆள் ஆகிட்டா. அவளுக்கு வந்து வாய் பேச மாட்டா அப்படிங்கிறதுனால அவளுடைய அன்பு யாருக்கும் தெரியல. அவகிட்ட இருந்த அந்த குறை தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. அதனால் யாரும் அவள்கிட்ட வந்து பேச முன் வரல.
இவ வந்து எல்லாரும் தாங்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லி விரும்புவா, ஆனால் யாரும் பேச முன் வரல. அவளுடைய தந்தையின் மரணத்துக்கு பிறகு உறவுகள் எல்லாம் அவரவருடைய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருமண வயது வந்துச்சு. ஆனால் அவள் வாய் பேசாததால் யாரும் திருமணம் செய்து கொள்ள வந்து முன் வரல. பிறகு காலங்கள் கடந்தது. எங்களை பெற்றவர்கள் எல்லாமே வந்து இறந்துட்டாங்க. எங்களுக்கும் வந்து வயதாயிருச்சு. ஆனாலும் என் மனைவியே வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு தடுமாற்றம் ததும்ப அந்த குரல் வந்து அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அதை சொல்லும் போதே அவருக்கு கண்களில் நீர் வர ஆரம்பிக்குது. துண்டை எடுத்து கண்களை துடைக்கிறாரு. சேகருடைய மனதில் ஏதோ குத்த ஆரம்பிச்சிச்சு இதை சொன்ன உடனே. அதாவது அவளுக்கு உலகமே நான் மட்டும்தான், என்னை தவிர யாருமே தெரியாது என்னுடைய மனைவிக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தடவை நான் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தேன், வேலைக்கு போகாமல் இருந்தேன், கையில் பணம் கூட கிடையாது. அப்போ மருந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவள் அம்மா நினைவாக வச்சுருந்த தங்க குண்டு மணியை எனக்காக கடையில் விற்று அந்த பணத்தை வச்சு மருத்துவர்கிட்ட போய் எப்படியாவது என் வீட்டுக்காரரை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி வாய் பேச முடியாத நிலையிலையும் சைகையாக காண்பித்து மருத்துவர்கிட்ட கெஞ்சி வந்து புழுவாக வந்து துடிச்சு போயிட்டா அப்படிங்கிறத சொல்லும்போதே அந்த முதியவருடைய கண்கள் வந்து அப்படியே செவந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அவனை காப்பாற்றினதுனால தான் நான் குணமாகி என்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். என்னையும் நான் திடப்படுத்திக்கிட்டு அடுத்தடுத்து என்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சேன்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. ஒருவேளை எனக்கு முன்னாடி என்னுடைய மனைவி இறந்துட்டா பரவாயில்ல, கடைசி வரைக்கும் அவளை நான் வந்து பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு பேர் எனக்கு வரும். ஆனால் ஒருவேளை அவளுக்கு முன்னாடி நான் இறந்துட்டா அவளை வந்து யார் பார்த்துக்குவாங்க? அதனால தான் இந்த பணம் ஒவ்வொரு மாதமும் ஒரு தொகை வந்து நான் அந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து அனுப்பிச்சிடுவேன். அதாவது அங்கே இருக்கக்கூடிய முதியவர்கள் எல்லாருக்கும் இந்த பணம், அது போக மிச்சம் இருக்கக்கூடிய பணத்தை என்னுடைய மனைவிக்காக நான் போட சொல்லிடுவேன் ஒரு டப்பாவில். அந்த பணத்தோட ஒரு கடிதத்தையும் நான் வந்து கொடுத்துருக்கேன்ல, அதை வந்து நீங்கள் பிரித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் சொல்கிறாரு. சேகருடைய நெஞ்சில் ஒரு உறுத்தல், கைகள் நடுங்கியபடியே அந்த கடிதத்தை வந்து பிரித்து பார்க்குறான். அவனுக்கு வந்து இன்னும் கண்கள் வந்து கலங்கிருச்சு. அதில் என்ன போட்டிருந்துச்சு அப்படின்னா, அந்த கடிதத்தில், நானும் என் மனைவியும் நலமாக உள்ளோம். இந்த மாதம் என்னால் இயன்ற தொகை அனுப்பியுள்ளேன். அடுத்த மாதம் இதேபோல் கடிதமும் பணமும் வரவில்லை என்றால் நான் இறந்து போயிருப்பேன். நீங்கள் வந்து என் மனைவியை அழைத்துச் செல்லுங்கள், குழந்தை போல் பார்த்து கொள்ளுங்கள், இதுவே என் கடைசி ஆசை அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருந்துச்சு. அதை பார்த்த உடனே சேகருடைய நெஞ்சில் இருக்கக்கூடிய பாரம் வந்து இன்னமும் கூட ஆரம்பிச்சிருச்சு. கை கால்களும் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. கலங்கிய கண்களோடு அந்த முதியவரையும் பார்த்தான். சரி தம்பி, எனக்கு நேரம் ஆயிருச்சு, அதை அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்ப முற்பட்டார். ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் வந்து சொல்கிறாரு. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சேகர் வந்து கேட்குறான். வெளியில் நான் வியாபாரம் செய்யக்கூடிய பழக்கூடை இருக்குது, அந்த பழக்கூடையை கொஞ்சம் தூக்கி விட முடியுமான்னு சொல்லி கேட்குறாரு. நெஞ்சில் பெரிய பாரத்தோடு அமர்ந்திருந்த அலுவலக கூண்டை விட்டு வெளியே வந்தான் சேகர். வெளியில் வந்து பார்த்த சேகருக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி. அந்த முதியவருக்கு இடது கை கூட இல்லை. இவ்வளவு நேரமாக அவருக்கு கை இல்லாததை கூட வந்து சேகர் கவனிக்கல. அவ்வளவு ஆர்வமாக அவர் சொன்னதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தான். கண்கள் கலங்கியபடியே அந்த கூடையை தூக்கி அவர் தலை மேலே வச்சான். அது கொஞ்சம் சுமை அதிகமாகவே இருந்துச்சு. உடனே கேட்டான், மனைவி மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு குழந்தையும் சொத்தும் இருந்திருந்தால் இன்னும் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், நீங்கள் வந்து உங்கள் மனைவிக்காக இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லையே அப்படின்னு சொல்லி குரலில் ஒரு நடுக்கத்தோடு சொன்னான். அதை கேட்ட முதியவர் சத்தம் போட்டு சிரித்தார். சிரிச்சுட்டு, என் மனைவி நம்பி வந்தது என்னதானே தவிர என் சொத்தையோ என்னுடைய பிள்ளையோ நம்பி இல்லை. அவளுக்கு சுமக்கிற, அதாவது அவளுக்காக சுமக்கக்கூடிய அந்த சுமையும் ஒரு சுகம்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உச்சி வெயிலில் உற்சாகமாக பழங்களை வந்து ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே நடக்க ஆரம்பித்தார் அந்த முதியவர். கண்கள் கலங்கி நின்றது. நீர் வந்து பெரும் துளியாய் தரையிலேயே வந்து விழுந்தது. யாருக்கு? சேகருக்கு. கண்ணீர் துளி மட்டும் இல்லை, அந்த முதியவருடைய மனது மனைவிக்காக அவர் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியும் அவன் அந்த மாதிரி பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து சேகருக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வறுமையில் கணவனை நேசிக்கக்கூடிய பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கக்கூடிய ஆணும் தான் உலகத்தினுடைய ஆகச்சிறந்த காதல் ஜோடிகள் அப்படிங்கிறத வந்து அந்த முதியவர் வந்து சேகருக்கு உணர்த்திட்டு போனார்னு தான் சொல்லணும். நிச்சயமாக அதை கேட்கும்போது நமக்கும் ஒரு பயங்கரமான ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுது. இது மாதிரி இருக்கணும் அந்த கணவன் மனைவி ஜோடி அப்படிங்கிறத நமக்கும் உணர்த்தக்கூடியதாக அந்த நிகழ்வு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த முதியவர் நமக்கு அப்படி ஒரு பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்குறாரு. நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல தகவல்கள் வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.